மலேசியாவில் அமைந்துள்ள பத்துமலை முருகன் கோவில் தைப்பூச திருவிழாவின் சிறப்பம்சம் மற்றும் அதன் நேரலை காட்சிகளை பார்க்க இருக்கிறோம். இது குறித்து எமது செய்தியாளர் இளவரசனிடம் கேட்கலாம். இளவரசன், தொடர்ந்து பேசுங்க. பத்துமலை முருகன் கோவில் தைப்பூச திருவிழாவின் சிறப்பம்சம் குறித்து சொல்லிட்டு இருந்தீங்க. இது குறித்து அங்கு வரும் பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் இது குறித்து என்ன சொல்றாங்க? அங்கு வந்து அவர்களுக்கு செய்யப்பட்டுள்ள, அதாவது கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த என்ன மாதிரியான சிறப்பு அம்சங்கள் செய்யப்பட்டுள்ளது?
கண்டிப்பாக மோனிஷா, தைப்பூசம் என்பது தமிழகத்தினுடைய முருகப்பெருமான் கடவுளுடைய பூச நட்சத்திரம், அதாவது 10வதாக வர வேண்டிய பூச நட்சத்திரத்தில் வந்து தைப்பூச விழா கொண்டாடப்படுகிறது. அந்த தைப்பூச விழா, அந்த பூச நட்சத்திரம் என்னன்னா, இந்த உலகமே அழியும் காலம் வந்தபோது அம்மன் வந்து வேலை கொண்டு உலகத்தை காத்ததாகவும் அந்த வேல் தான் முருகனாக இருக்கிறதாகவும் இங்கே கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த தைப்பூச விழா இங்கே மலேசியா தமிழர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த மலேசியாவில் கொண்டாடப்படும் இந்த இதுக்கு வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து வருகின்ற வண்ணம் இருக்கின்றனர். இவர்களுக்கு தேவஸ்தானம் மற்றும் மலேசிய அரசு வந்து தகுந்த பாதுகாப்பையும் பக்தர்களுக்கான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளதால் வரும் சுற்றுலா பயணிகள் அனைவரும் வந்து பாதுகாப்பாக செல்கின்றனர். அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்ததால் ஒவ்வொரு பக்தர்களும் வந்து மனநிறைவோடு முருகனை வேண்டி செல்கின்றனர். இந்த தைப்பூச திருநாளில் வந்து மலேசியா மட்டுமல்லாமல் தமிழகம் போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இன்று மட்டும் இன்று மாலை வரை சுமார் ஒரு 10 லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் இங்கே வந்த வண்ணம் உள்ளனர். அவர்கள் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த மாரியம்மன் தேவஸ்தானம் செய்துள்ளது. இதனால் வந்து பக்தர்கள் மகிழ்ச்சி அடைவது மட்டுமல்லாமல் வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் ஒவ்வொரு ஆண்டும் கூடிக்கொண்டிருப்பதாக இங்கே இருக்கும் தேவஸ்தான குழுவினர் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் வந்து இப்பொழுது நம்மளோட வந்து கல்லூரி மாணவர், தமிழகத்தில் வந்து நாகை மாவட்டத்தில் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் அவர்களுடைய நண்பர்களுடன் சுற்றுலாவாக வந்து தைப்பூச விழாவை காண வந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்போம், நீங்கள் வந்து எந்த கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து நண்பர்களோட இந்த வர்றதுக்கு என்ன காரணம், அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து தஞ்சாவூர் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தில் பயின்று கொண்டிருக்கிறேன். நான் வந்து தைப்பூச திருவிழாவிற்கு 2-3 ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இங்கே எங்களது தாத்தா வந்து ஒரு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகளாக உணவு அமைச்சு நடத்தி கொண்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து நான் வந்து போவேன். இப்பொழுது தைப்பூசம் திருவிழா தமிழகத்தில் நான் பார்த்ததை விட இங்கே மிகவும் சிறப்பாக உள்ளது. பல பக்தர்கள் வந்து போகிறார்கள். மிகவும் தேவஸ்தானம் வந்து நல்ல மாதிரி நல்ல நல்ல முறையில் அமைப்பு பண்ணி வைத்திருக்கிறார்கள். மிகவும் சிறப்பாக உள்ளது. தேவஸ்தானத்திற்கு மிகப்பெரிய பாராட்டுகள் கொடுக்க வேண்டும்.
நன்றி. இவ்வாறு வந்து அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் இருக்கிற நிலையில் நம்மள மற்றொரு மலேசிய நாட்டு பொதுமக்கள் வந்து தமிழ் வாழ் மக்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம். இப்போ மலேசியாவில் வந்து இந்த முருகப்பெருமான் வந்து இந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற இந்த முருகனுக்கு வந்து நீங்கள் வந்து எங்கேருந்து வந்திருக்கீங்க? இங்கே நீங்கள் தமிழர்கள் மட்டும்தான் வரீங்களா, இல்லை உங்கள் இங்கே வந்து மலேசியாவுடைய மீதி பேர் இங்கே வராங்களா, யார் யார் வராங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். கொஞ்சம் முன்னாடி வாங்க.
நான் வந்து தமிழ், மலேசியா தமிழர் தான். இந்த பக்கத்தில் தான் இருக்கேன். எங்கள் வீட்டுக்கும் பத்து கேஃப்க்கும் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கு. இங்கே வரது பெரும்பாலும் மலாய்க்காரங்க, சீனவங்க, தமிழவங்க எல்லாம் வருவாங்க. தைப்பூசம் அன்னைக்கு தான் நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். இங்கே வெள்ளைக்காரங்க கூட இப்போ பார்த்தோம், காவடிகள் எடுக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. தைப்பூசம் அன்னைக்கு தான் நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம். பெரும்பாலும் மலாய்க்காரவங்க ரொம்ப பேர் வருவாங்க, சீனனுங்க, தமிழவங்க, வெள்ளைக்காரங்களும் ரொம்ப பேர் வருவாங்க. ஊருக்காரங்களும் ரொம்ப பேர் வந்திருக்காங்க. நான் ஊருக்கு போயிருக்கேன். ஆனால் ஊரோட இங்கே வந்து கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்போ இங்கே வர்றது ஊர் மாதிரி இருக்கு. Thanks.
இப்போ தமிழகத்தினுடைய திருவிழாவாக ஒரு கலாச்சார விழாவாக மலேசியாவிலேயே வந்து இந்த அளவு நிகழ்வு நடைபெறுகிறது. ஆனால் இங்கே நம்ம தமிழர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து மதத்தினரும் இங்கே வராங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஏன் வராங்கன்னா மலேசியாலே இதே தான் பெருசு. 13 ஸ்டேட் இருக்குங்க. 13 ஸ்டேட்டுக்கும் மலேசியா பத்து மலை தான் ரொம்ப பெருசு, ஆக பெருசு. அதனால தான் எல்லாம் இங்கே வராங்க. பினாங்கில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது, வேறு வேறு கோயில்லாம் இருக்குது. ஆனால் மலேசியா மட்டும் தான் இந்த கோலம்பூர் பத்து கேவ் தான் ரொம்ப பெருசு. அதனால தான் எல்லாம் இங்கே வராங்க. ஏன்னா காவடிங்க ரொம்ப ஏராளமாக இங்கே தான் எடுக்கிறாங்க.
இப்போ நீங்கள் வந்து இந்த முருகப்பெருமான்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டீங்க? நீங்கள் இந்த மலேசியா நாட்டில் இருக்கிற நீங்கள் எல்லாம் என்ன படிப்பு சம்மந்தமாக வேண்டிக்கிறீங்களா, எது சம்மந்தமாக வேண்டிக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமா, மொத்ததெல்லாம் படிப்புக்காக தான். அந்த குடும்பத்துக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு அதுதான் வேண்டிக்கிட்டோம். அவ்வளோதான்.
நன்றி. இப்போ நீங்கள் வந்து எங்கேருந்து வரீங்க?
நான் தமிழ்நாட்டிலேருந்து தஞ்சாவூர்.
நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி வந்து நேர்த்தி கடனாக வந்து மொட்டை அடித்து முருகப்பெருமானுக்கு இது பண்ணுங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் நிறைவேற்றிக்கிட்டீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இல்லை,
நான் வந்துட்டு தஞ்சாவூர்லேருந்து வந்து 5 வருஷம் ஆகுது. இப்போ வந்துட்டு இதெல்லாம் வேண்டிக்கிட்டேன்னா உடனே எதாக இருந்தாலும் உடனே உடனே இங்கே வந்து சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் உடனே உடனே நடக்குது. நான் எது மனசில் நினைக்கிறேனோ கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டேன், உடனே கல்யாணம் ஆகிடுச்சு. வேறு எல்லா தெய்வங்களோட மலேசியாவில் உள்ள தெய்வங்களும் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்களாக இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க.
இப்படி மலேசியாவிலிருந்து ஒவ்வொரு பகுதியிலிருந்து மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பு மதத்தினரும் கொண்டாடும் ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழா குறித்து நம்மிடம் மற்றொரு இணைந்திருக்கிறார், அவர்கிட்ட கேட்போம். நீங்கள் வந்து எங்கேருந்து வந்திருக்கீங்க? இந்த முருகப்பெருமானுடைய அற்புதங்கள் வந்து என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள். அங்கே பார்த்து.
எனக்கு எனக்கு சொந்த ஊர் வந்து நாகப்பட்டினம். நான் வந்து இங்கே தங்கி வேலை செய்கிறேன். இதான் ஃபஸ்ட்டு வருஷம் வந்து முருகனுக்காக வேண்டி பால் குடம் எடுக்கிறேன் ஃபஸ்ட்டு வருஷம்.
இதான் ஃபஸ்ட்டு வருஷம் பால் குடம் எடுக்கிறேன். ரொம்ப சிறப்பாக நல்லா நடக்குது.
நீங்கள் எவ்வளோ பேர் வரீங்க?
நாங்கள் ஒரு 5-6 பேர் வந்திருக்கோம், ஒன்றா வந்திருக்கோம், வருஷம் வருஷம் வந்திருக்கோம்.
இப்போ இப்படி வந்து பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய ஏதாவது ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி வந்தவண்ணம் இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த நேரடி காட்சிகளை இப்போ தற்பொழுது உங்களுக்கு காமிக்கிறோம். மலேசியா முருகன் கோயில் வந்து 140 அடி உயரமுள்ள இந்த முருகன் சிலையின் அருகில் வந்து 272 படிக்கட்டு இருக்குது. அந்த படிக்கட்டு வழியாக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இன்று காலை முதலே சென்ற வண்ணம் உள்ளனர். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நம்பிக்கையோடு அவர்கள் சென்ற வண்ணம் உள்ளனர். இங்கு இந்த கோயில் முன் வந்து அவர்கள் வந்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றுவதற்காக புகைப்படங்கள் உள்ளிட்ட பல்வேறு பதிவுகளையும் எடுத்துக்கொண்டு தங்களுடைய ஒரு மறக்க முடியாத அனுபவமாக செல்கின்றனர். இந்த நிலையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அவர்கள் தங்களுடைய சுற்றுலாவில் வந்து ஒரு முக்கிய அங்கமாக இந்த முருகன் கோயிலுக்கு வந்து செல்கின்றனர். தமிழர்களுடைய கலாச்சாரத்தை வந்து தொன்று தொட்டு அவர்கள் உலகில் உள்ள பல்வேறு நாட்டில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து தமிழர்களுடைய கலாச்சாரத்தை அறிந்து கொண்டு அதன்படி வாழ வேண்டும் என்பதன் ஒரு பகுதியாக இந்த கலாச்சார நிகழ்வாக இந்த தைப்பூசம் ஃபெஸ்டிவல், அந்த தைப்பூச நிகழ்ச்சியை வந்து அவர்கள் காண்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தைப்பூசம் அந்த கோயிலுக்கு மட்டும் இல்லாமல் இவர்கள் வந்து எப்படி அழகு குத்தி எப்படி போகிறாங்க, அவர்களுடைய ஒவ்வொருடைய இது என்னங்கிறது அவர்களுடைய பதிவுகளாக எடுத்து அவர்கள் செல்கின்றனர். இப்படி ஒவ்வொரு பதிவுகளையும் அவர்கள் வந்து பதிவு செய்து அவர்கள் வந்து இந்த இதை காத்து செல்வது காண முடிகிறது. தற்போது ஒருவர் வந்து பறவை காவாடியை எடுத்து கொண்டு பக்தர்கள் ஒரு கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கிறார். அந்த அந்த காட்சிகளை தற்பொழுது இப்போ நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கு மலேசிய பக்தர் ஒருவர் வந்து பறவை காவடி எடுத்து வரும் செல்லும் நிகழ்வை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து ஒவ்வொருவராக நடந்து செல்லும் காட்சிகளை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொரு நிகழ்வாகவும் இங்கே பல்வேறு தரப்பினரும் இந்த நிகழ்வை வந்து நேரலையாக இப்பொழுது தங்களுடைய தொலைக்காட்சி ஜெயா டிவியில் பார்த்து கொண்டிருப்பதை வந்து தங்களுக்கு வந்து ரொம்ப உறவினர்களுக்கு வந்து சொல்லி மகிழ்கின்றனர். இந்த வகையில் வந்து தைப்பூச விழா வந்து மலேசியாவில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த விழாவை வந்து ஏராளமான பொதுமக்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு தரப்பினரும் சென்று பார்த்த வண்ணம் இருக்கிறாங்க. இந்த பறவை காட்சியை வந்து தங்களுடைய பறவை காவடியை சுமந்து செல்லும் பக்தர் அவர் வந்து வேண்டிக் கொண்டு இவர் வந்து புனித நதியான பத்து நதிக்கு சென்று அங்கிருந்து மீண்டும் வந்து இவருடைய ஊர்வலமாக கிளம்பி வருவதற்காக தயாராக சென்று கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தற்பொழுது மற்றொரு சுற்றுலா பயணி நம்மளுடன் இணைஞ்சிருக்காங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
மலேசியா.
மலேசியா. ஓகே. இப்போ மலேசியாவில் வந்து இந்த தைப்பூச விழா வந்து எந்த அளவுக்கு பெருமை வாய்ந்ததாக இருக்குது, அரசு மூலமாக என்னென்ன பண்ணிருக்காங்க, விடுமுறை வேறு அறிவிச்சிருக்காங்க, அதை பற்றி தங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
இந்த ஓகே, வணக்கம். நான் என்ன சொல்லி வைக்கிறேன்னா, இந்த விடுமுறை வந்து நீடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா வசதியும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த தைப்பூசம் வந்து பெருநாள் வந்து எல்லாருமே சேர்ந்து கும்பிட்றாங்க. சீன, மலாய்க்காரங்க, தமிழாளு, கிறிஸ்துவங்க எல்லாமே, எல்லா தெய்வம் ஒரு தெய்வம் தான். அதனால் நான் சொல்லிக்கிறேன், எல்லாரும் நல்லபடியாக வந்துக்கிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு நேற்றுக்கடையாக நினச்சிட்டு போங்க.
நன்றி. இப்படி ஒவ்வொரு தரப்பினரும் அந்த ஒரு சுற்றுலா தலமாக மட்டும் கருதாமல் அவர்கள் தங்களுடைய எண்ண
சுத்த வாதனை அனைத்தையும் அடர்வர அடக்கும்.
உண்மை திரையால் உருவ நிலைகளை தனித்தனி திரையால் அத்திரம் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி.